என்னது இது, மணி ஏழு ஆகுது, இன்னும் இந்த பசங்க எந்திரிக்க மாட்டேங்கிறாங்களே. பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் வந்தானுங்க, நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. டே சிண்டு, எந்திரிடா மேல. ஏண்டா பப்ளு, காலையில் ஆறு மணிலேருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கேன், யாருமே எந்திரிக்காம இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு தான் உங்களை பாட்டி வீட்டுக்கே அனுப்புறது இல்லைன்னு சொல்றது. டே பண்டி, சோட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கீங்களா? ஒரு வாரம் கழிச்சு ஸ்கூலுக்கு போறீங்க, எந்திரிச்சு போவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க. எந்திரிங்க முதல்ல மேலே.
அம்மா, அதுக்குள்ள காலையில ஆயிடுச்சா? ரொம்ப டயர்டா இருக்குமா, எந்திரிக்கவே முடியல. என்னது இது, இடி மின்னல் சத்தம் பயங்கரமா கேக்குற மாதிரி இருக்கு. அண்ணா இருங்கண்ணா, நான் போய் பார்த்துட்டு வர்றேன். டே சிண்டு, சீக்கிரமா போய் பார்த்துட்டு வாடா. மழை பெஞ்சிச்சுன்னா School leave விட்டுருவாங்கல்ல. பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, வெளியில பயங்கரமா மழை பெய்யுதுண்ணா. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் கண்டிப்பா ஸ்கூல் லீவா தானா இருக்கும். ஜாலி தான் இன்னைக்கு. டே சிண்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா அந்த டிவியை போடுடா. கோயம்புத்தூருக்கு லீவா இல்லையான்னு பார்க்கலாம். அண்ணா இருங்கண்ணா, நானும் டிவி போடதான் பாத்துட்டு இருக்கேன். வந்துருச்சு வந்துருச்சு அண்ணா, நியூஸ் சேனல் தான்ண்ணா. பாத்தீங்களா, எல்லா ஊர்லயும் பயங்கரமா மழை பெய்யுது.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
டே பப்ளு, சிண்டு, ரெண்டு பேரும் கேர்ஃபுல்லா பாருங்க. அடுத்தது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்கூலுக்கு லீவ் விடுறாங்கன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூருக்கும் லீவான்னு நல்லா பாருங்கடா.
ஏண்டா காலையில எந்திரிச்சதே லேட்டு, எந்திரிச்ச உடனே மடமடன் குளிச்சுட்டு கிளம்புவீங்கன்னு பார்த்தா, டே சிண்டு, நீ தானே டிவியை போட்டது?
அம்மா அம்மா இருங்கம்மா, School leave விட்டாலே விட்டுருவாங்கம்மா இன்னைக்கு.
சொன்னா கேட்க மாட்டீங்க. இந்த சின்ன மழைக்கெல்லாம் School leave விடுவாங்களா? முதல்ல எந்திரிச்சு போய் குளிச்சு ஸ்கூல் யூனிஃபார்மை மாத்திட்டு வர்ற வழியை பாருங்க. இதுக்கு மேலே யாராவது டிவியை போட்டீங்க
லீவ் விடுவாங்கன்னு பார்த்தா நம்ம ஊர் மட்டும் வரவே இல்லை.
சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஜாலி, பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல கோயம்புத்தூருக்கு கண்டிப்பா லீவ் விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எதுக்கும் போய் குளிச்சுட்டு வந்துருவோம்.
இன்னும் அங்கே என்னடா பேச்சு வேண்டி இருக்கு? சீக்கிரமா போய் குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாத்திட்டு வாங்க போங்க.
கடவுளே, எப்படியாவது கோயம்புத்தூருக்கு லீவுன்னு சொல்லிடணுமே.
டே பப்ளு, உனக்கு மட்டும் என்ன தனியாக சொல்லுவாங்களா? அங்கே என்னடா பார்த்துட்டு இருக்க? அதான் கோயம்புத்தூர் வரவே இல்லையே. சீக்கிரமா போய் குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாத்திட்டு வா போ. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தஞ்சை, நாகை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏண்டா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு வந்து திரும்பவும் டிவியை போட்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? அதான் கோயம்புத்தூர் வரவே இல்லையே. சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க. திரும்பவும் இன்னொரு தடவை டிவியை போட்டுட்டு இருந்தீங்க, எனக்கு அதுக்கப்புறம் கெட்ட கோவம் வந்துடும். சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நாலு பேர் ஒழுங்காக சாப்பிட்டு லஞ்ச் பேக் பண்ணிட்டு கிளம்புற வழியை பாருங்க. இந்த சின்ன மழைக்கெல்லாம் லீவ் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. லீவுனா காலையிலேயே நியூஸில் சொல்லியிருப்பாங்க. கோயம்புத்தூருக்கெல்லாம் இன்னைக்கு லீவு கிடையாது, புரியுதா?
அண்ணா அண்ணா அங்க பாருங்க, திருச்சி, சென்னை, ஈரோடு வரைக்கும் லீவ் சொல்லிட்டாங்கண்ணா.
டே சிண்டு, எல்லாம் உன்னால வந்தது. ஸ்கூலுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருக்கிறவங்களையும் கெடுத்துக்கிட்டு இருக்க. ஈரோடு வரைக்கும் லீவ் சொன்னா என்னடா, கோயம்புத்தூருக்கு லீவ் கிடையாது, கிளம்புங்க.
போடா சிண்டு, ஈரோடு வரைக்கும் லீவ் சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தா அநேகமா கோயம்புத்தூருக்கு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நம்ம அம்மா நம்மளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுலயே குறியா இருக்காங்கடா. பண்டி அண்ணா பண்டி அண்ணா நீங்க தான் பெரியம்மா கிட்ட சொல்லணும். ஈரோடு வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணா போதும், கண்டிப்பா கோயம்புத்தூருக்கும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கண்ணா. இல்லாட்டி நம்ம அது வரைக்கும் மலையில போயிட்டு வேஸ்டா திரும்பி வரணும்.
எட்டு மணிக்கு பிளேட்டில் சாப்பாடு போட்டது மணி எட்டரை ஆகுது, இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்ட வரைக்கும் போதும், பிளேட்டை வச்சுட்டு ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு கிளம்புற வழியை பாருங்க. விட்டால் பத்து மணி வரைக்கும் உட்காந்து நியூஸையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, ஈரோடு வரைக்கும் ஸ்கூலுக்கு லீவுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கம்மா. எப்படியும் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கோயம்புத்தூருக்கும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கம்மா.
ஏண்டா சென்னையில் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டிகிட்டு இருக்கு, அங்கே லீவ் விடுறாங்க ஒரு நியாயம் இருக்குது. இங்கே லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் லீவ் விடுவாங்களா? நீங்கள் ஏற்கனவே நிறைய லீவ் போட்டுட்டீங்க. ஸ்கூல் பேக்கை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்கள். இத்தனை நேரம் ஸ்கூல் லீவாக இருந்திருந்தா நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்கடா. அதெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் லீவு கிடையாது, கிளம்புங்க.
ஐயோ அண்ணா, என்னண்ணா இது, ஈரோடுக்கு அப்புறம் கேரளா போயிட்டாங்க. அப்ப கோயம்புத்தூர் லிஸ்ட்லயே கிடையாதா?
நான் சொன்னால் கேட்க மாட்டீங்க. ஈரோடுக்கு அப்புறம் இருக்கிற கோயம்புத்தூரை விட்டுட்டு கேரளாக்கு லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? கோயம்புத்தூருக்கு மழை கிடையாது, லீவும் கிடையாது. கிளம்பி போயிட்டு வாங்க போங்க.
வாடா பண்டி, என்ன ட்ரை பண்ணாலும் இன்னைக்கு நமக்கு லீவு கிடைக்காது போல இருக்குடா.
ச்சே, கோயம்புத்தூர்ல மட்டும் இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சாதான் என்ன? நான் பேசாம கோயம்புத்தூர்ல பிறக்கறதுக்கு பதிலா சென்னையில பிறந்திருக்கலாம். நல்லா ஜாலியா நிம்மதியா சந்தோஷமா அடிக்கடி லீவ் விட்டுருப்பாங்க.
கோயம்புத்தூருக்கு மட்டும் ஏன் இந்த புயல் வெள்ளம் எதுவுமே வர மாட்டேங்குதுன்னு தெரியல.
நான்சி அக்கா, மழை பயங்கரமா பெய்யுதுக்கா.
டே சிண்டோ, நம்ம என்ன பண்ணாலும் சரி இன்னைக்கு நமக்கு கோயம்புத்தூருக்கு எந்த ஸ்கூலுக்கு லீவ் இல்லடா. பேசாம ஸ்கூலுக்கு போக வேண்டியதுதான். டே சிண்டோ, நீ அப்படியே முன்னாடியே போ, நாங்க பின்னாடி வர்றோம்டா. மெதுவா ஓட்டிட்டு போடா. மழை பயங்கரமா பெய்யுது, பயங்கரமா வழுக்கும், எங்கேயாவது வேகமா போய் கீழே விழுந்துடாத.
அம்மா அம்மா பயமா இருக்குமா, மழை ரொம்ப பெய்யுதுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. என்னது இது, காலையில கூட இவ்வளவு மழை ஜாஸ்தியா பெய்யலையே. வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் மழை ஜாஸ்தியா பெய்யுது. ஸ்கூல் இருக்குமா இருக்காதான்னு தெரியல.
டே பண்டி, கொஞ்சம் வேகமா தான் போயேண்டா. ஏற்கனவே மழை பெஞ்சு நனைஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதுல வேற இவ்ளோ ஸ்லோவா போனா ஃபுல்லா நனைஞ்சிருவோம் ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள.
அக்கா ரோடெல்லாம் பயங்கரமா வழுக்குதுக்கா, என்னால சைக்கிள் ஓட்டவே முடியல. அது பாட்டுக்கு தானா வேகமா போயிட்டு இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
அட கடவுளே, இந்த இடி இடிக்கிற சத்தத்தை கேட்டா எனக்கே பயமா தான் இருக்கு. பண்டி, இந்த மாதிரி ஹெவி ரெயின்ஃபால் இருக்கிறப்ப நம்ம ரொம்ப ஸ்லோவா தான் சைக்கிள் ஓட்டிட்டு போகணும். இல்லாட்டி ஸ்லிப் ஆகி எங்கேயாவது கீழே விழுந்துருவோம். பண்டி, அவங்க பேச்சை கேட்டு நீ வேகமா போகாத, ஸ்லோவாவே போ.
அம்மா பயமா இருக்கு. அண்ணா மெதுவா போங்கண்ணா, இடியெல்லாம் இடிக்குதுண்ணா. அப்பா அப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
நான் இருக்கேன் இல்லம்மா, நீ எதுக்கு பயப்படுற? இந்த இடி மின்னல் எல்லாம் நம்மள ஒன்னும் பண்ணாது, பயப்படாம வா.
நான்சி, நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். அந்த பண்டி ரோஸ் ஆளையே காணோமே. இன்னும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி? அவங்களுக்கு வெயிட் பண்ணணுமா இல்லாட்டி நம்ம போகலாமா?
லில்லி அக்கா, பண்டி அண்ணா அந்த ரோஸ் அக்கா பேச்சு கேட்டு பயங்கர ஸ்லோவா ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காருக்கா. நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. சாயந்தரம் தான் ஸ்கூலுக்கு வந்து சேருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே கைஸ், நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் பார்த்து கேர்ஃபுல்லா என் பின்னாடி வாங்க. பண்டி மாதிரி ரொம்ப ஸ்லோவா வராதீங்க, அட் the same time ரொம்ப வேகமா வராதீங்க, பயங்கரமா ஸ்லிப் ஆகும். சிண்டு அண்ணா, நீங்க என் கூடவே வாங்கண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, மழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கு. என்னது இது, இவ்ளோ கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம், கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு வழியா ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அக்கா, ஏங்கா வழியில் நின்னுட்டு இருக்கீங்க? கேட்டு திறந்து உள்ள போங்கக்கா.
சிண்டு, மழை பயங்கரமா பெய்யுது சிண்டு. நான் ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கேட்டை யாருமே திறக்க மாட்டேங்கிறாங்க. சிண்டு அண்ணா, மழை பயங்கரமா பெய்யுதுன்னா ஸ்கூல் திறக்க சொல்லுங்க. டேய் சிண்டு, கேட்டை திறக்காட்டி என்னடா, நம்மளே திறந்துட்டு உள்ள போலாம்டா. எவ்வளவு நேரம் இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்க முடியும்? பயங்கரமா குளிர் அடிக்குதுடா.
ஓ my God, பாவம் இந்த கிட்ஸ் எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே. எதுக்காக எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கேட்டில் ஒரு செக்யூரிட்டி இருப்பாரே, அவர் இல்லையா நான்சி?
ஆண்டி, அந்த செக்யூரிட்டி அங்கிள் இல்ல ஆண்டி. நாங்க எவ்வளவோ பெல் அடிச்சு பாக்குற கதவையே யாருமே திறக்க மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு மார்னிங் நியூஸில் கூட கோயம்புத்தூருக்கு லீவ்னு அனௌன்ஸ் பண்ணவே இல்லையே. ஸ்கூல்ல இருந்து கூட நமக்கு எந்த மெசேஜும் வரல.
Oh my god, school gate close ஆயிருக்கு, எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே. மேம், உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்துச்சா லீவ்னு?
இல்லை சார், ஸ்கூல் லீவ்னு ஸ்கூல்ல இருந்து எந்த மெசேஜுமே வரல. அப்போ எதுக்காக கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க?
கஷ்டப்பட்டு இந்த இடி மின்னல் மழை எல்லாம் தாங்கிட்டு ஸ்கூலுக்கு வந்தா கேட்டு திறக்க மாட்டேங்கிறாங்களே. செக்யூரிட்டி அண்ணா இருக்கீங்களா இல்லையா? யாராவது வந்து சீக்கிரமா கேட்டை திறங்க, மழை பயங்கரமா பெய்யுது.
Oh my god, school gate close ஆயிருக்கு லில்லி. இப்போ என்ன பண்றது? பேசாம எல்லாரும் சேர்ந்து பெல் ஹாரன் எல்லாமே அடிச்சு பார்க்கலாம். அந்த சவுண்ட் கேட்டாவது வெளியில வர்றாங்களான்னு பார்க்கலாம்.
சாரி ஸ்டூடெண்ட்ஸ், பயங்கர ஹெவி ரெயின்ஃபால் ஆல இன்னைக்கும் நாளைக்கும் School leave. ஸோ நீங்கள் எல்லாரும் திரும்பி போகலாம். ஓ my God ma'am, நீங்கள் ஸ்கூல்லேருந்து எந்த மெசேஜுமே அனுப்பல. நியூஸில் கூட கோயம்புத்தூர் ஸ்கூல்ஸ்க்கு லீவுன்னு அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கிளம்பி வந்திருக்கோம். Sorry ma'am, really very sorry. எங்களுக்கு இப்போ தான் கலெக்டர் கிட்ட இருந்து ஆர்டர் வந்துச்சு. ஆர்டர் வந்த உடனே தான் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண முடியும். உங்கள் எல்லாத்துக்குமே இப்போ மெசேஜ் வந்திருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு கூட லீவு தான். ஸோ நீங்கள் மண்டே ஸ்கூலுக்கு வந்தால் போதும். இப்போ எல்லாரும் பார்த்து கேர்ஃபுல்லாக சேஃபாக வீட்டுக்கு போங்க.
ஓகே கைஸ், எங்க வீடு ரொம்ப தூரமா இருக்கு. பண்டி, நாங்க உங்க வீட்டுக்கே வந்துக்கிறோம். மழை நின்னதுக்கு அப்புறம் நாங்க எங்க வீட்டுக்கு போய்க்கிறோம். டேய் பண்டி, நாங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம், நீங்க சீக்கிரமா வாங்கடா. அப்பா அப்பா School leave விட்டாங்கல்ல, பேசாம நம்ம மால்ல ஏதாவது ஒரு படத்துக்கு போலாம்ப்பா.
ரோஸ், நல்லா கெட்டியா புடிச்சுக்கோ, நான் வேகமா போவேன். தம்பி வாப்பா, நல்லா மழைக்கு சூடா வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா எல்லாம் இருக்கு. உனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கூட இருக்கு. வா வா, சீக்கிரம் வா. சாப்பிட்டுட்டு மழை பெய்யறதுக்குள்ள சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு போவேயாமா.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், Rain திரும்பவும் ஸ்டார்ட் ஆகறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு பிளேட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் கொடுத்துருங்க அங்கிள்.
அங்கிள், எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருங்க அங்கிள். அங்கிள், மழை அஞ்சு நிமிஷம் தான் வராம இருக்கும், அதுக்குள்ள சீக்கிரம் கொடுத்துருங்க, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம்.
Hello friends, classic mini story சேனலில் மோனாலிசாவுடைய அடுத்த எபிசோட் அப்லோட் பண்ணியாச்சு. வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு Classic Mini Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.